வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நீயா நானால படிச்சுட்டு வேலைக்கு போகாம ஹோம் மேக்கரா இருக்க விரும்புற பெண்களுக்கான நிகழ்ச்சி. அதுல கோபிநாத்தை பார்த்து எப்படிரா அப்படின்னு பெருமூச்சு விடுற மாதிரி ஒரு பொண்ணு பேசுச்சு. என்னன்னா, ஹஸ்பண்டுக்கு வந்து கை கால் அமுத்தி விடுறது, தலைக்கு எண்ணெய் போட்டு விடுறது, மசாஜ் பண்ணி விடுறது, சாப்பாடு ஊட்டி விடுறது அப்படின்னு அன்கண்டிஷனலா லவ்வா நான் இருக்கேங்க, எனக்கு இதுதாங்க பிடிச்சிருக்கு, நான் வேலைக்கு போக விரும்பலைங்க அப்படின்னு அந்த பொண்ணு தெளிவா சொல்லுச்சு. இந்த மாதிரி பெண்கள் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல குடும்பம் வந்து ஒரு மிடில் கிளாஸாவோ அப்பர் மிடில் கிளாஸாவோ இருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கு. ஆனா கணவனை எவ்வளவு நேசிச்சாலும் கூட பொருளாதார வசதி இல்லாத குடும்பத்துல பெண்கள் வேலைக்கு போகாம வீட்டோட இருக்கலாம் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாதது. வேலைக்கு போறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட சாய்ஸ். ஆனா அதுல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம படிக்கிற காலத்துல பாட புத்தகத்துல பாத்தீங்கன்னா அப்பா செய்தித்தாள் படிச்சிட்டு இருப்பாரு, அம்மா அடுக்கலையில வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்க மாதிரி படங்கள் இருக்கும். அதை மாத்தி நிஜத்துல சமூகத்துல பெண்கள் படிக்கலாம், வேலைக்கு போகலாம், பொருளாதாரத்துல அவங்க சொந்த கால நிக்கலாம், சமுதாயத்துல ஈக்குவலா இருக்கலாம், குடும்பத்துல அப்படி இருக்கலாம் அப்படின்னு போராடி மேல கொண்டு வரதுக்கு தலைமுறைகள் ஆச்சு. அதை இந்த படித்த பெண்கள் மீண்டும் ஒருபடி பின்னாடி இழுத்துட்டு போறாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சம் வருது. ஹோம் மேக்கரை தானே இருக்க போற, எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிற, இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வைக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் அடுத்தடுத்த தலைமுறைகள்ல யோசிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் பெண் கல்விக்காக போராட வேண்டிய நிலைமைக்கு சமுதாயம் வந்துடும். என்னதான் சமத்துவம் பேசினாலும் ஆண்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கா? ஐயோ எனக்கு இந்த ஒர்க்கே வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, எனக்கு ஒர்க் லைஃப் வேண்டாம், நான் ஒரு 6 மாசம் ஒரு பிரேக் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஆண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கா?